வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, ஆஹ் நம்மளுடைய பிரதர் வில்லிவாக்கத்துல இருக்கிற பிரதர், உங்க நேம் என்ன?
பாக்கியராஜ்.
பாக்கியராஜ். பாக்கியராஜ் பிரதர் கிட்ட வந்து ஹேர் கட் பண்ண வந்திருக்கேன். அவரு அவருடைய பிசினஸை பத்தி கொஞ்சம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. எப்படி ஹேர் கட்டுறாங்க, ஹேர் கட் பண்றாங்க, அந்த இந்த பிசினஸ்க்கு எப்படி பிரதர் வந்தாரு, அதை பத்தி நம்ம கேட்கலாமா? பிரதர், நீங்க எப்படி இந்த பிசினஸ்க்கு வந்தீங்க?
இது ஆக்சுவலாக எங்களோட பேஸ் தொழில், எங்கள் குடும்பத்தில் இறங்கி வந்த தொழில்.
பிரதர், கொஞ்சம் சவுண்டா பேசுறீங்களா? நல்லா சவுண்டு கொஞ்சம் இதா இருக்கும்.
இது என்னோட குலத்தொழில்னு சொல்லுவாங்க.
ஓகே.
என்னோட தாத்தாலாம் பண்ணிட்டு இருந்த தொழில் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஜென்ரேஷன் விட்டு போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு இது மேலே உடன்பாடு ஜாஸ்தி, இந்த தொழில் மேலே.
ஆ ஆ ஆ ஆ
அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அப்படியே சலூனில் ஜாயின் பண்ணேன் ஃபஸ்ட்டு.
சரி.
அதுக்கப்புறம் நேச்சுரல்ஸ் க்ரீன் ட்ரெண்ட்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணேன்.
ஆ ஆ
கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ச சில லக்ஸுரி சலூன்ஸ்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிட்டு சரி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தி கட் சலூன் ஃபார் மென்னு சொல்லிட்டு இங்கே வில்லிவாக்கத்தில் ஆரம்பிச்சது.
ஆ ஆ சரி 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 சரி.
அப்படியே ஒரு ஏழு வருஷமாக போயிட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே பிரதர். பிரதர், நீங்க சொன்னீங்களா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க, கரெக்டா?
கண்டிப்பாக.
அதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நீங்க ஒரு பிசினஸே ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலி இந்த ஒரு நாளைக்கு எவ்வளவு உங்களுக்கு சேல் நடக்கும், எத்தனை கஸ்டமர்ஸ் வரும், அந்த மாதிரி ஐடியாஸ் எதுவும் இருக்கா?
குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேர் வரைக்கும் வாக்கின்ஸ் இருப்பாங்க வீக்கெண்டில்.
ஆ சரி.
வீக் டேஸில் ஒரு பத்து பேர் வருவாங்க
ஆ ஆ ஓகே.
ஆவரேஜாக.
ஆவரேஜா
ஆவரேஜ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வரும். Okay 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 brother. இந்த பிசினஸ் வந்து நீங்க வந்து அப்பா வந்து எப்படி பண்ணியிருந்தாரு, அதுல இருந்து நீங்க என்னென்ன டெவலப் பண்ணீங்க அந்த பிசினஸ்ல?
இது அப்பாலாம் பண்ண கிடையாது. இது வந்து எங்கள் தாத்தா முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ சரி.
என்எஸ்கே நகரில் ஒரு சலூன் வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
அது அவங்களுக்கு அப்புறம் வந்து ஜென்ரேஷன் பண்ணலை.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் ட்ரைன் ஆச்சு ப்ரொஃபஷ்னலாக.
சரி.
ப்ரொஃபஷ்னலாக வரும்போது அதில் வந்து நான் இது பண்ணேன்.
ம் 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 ம்
சரி, அதுலேருந்து ப்ரொஃபஷ்னலாக வரும்போது கொஞ்சம் கோர்ஸ்லாம் பண்ணிட்டு பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு நாலேஜ் பண்ணேன்.
ஓகே ஓகே ஓகே. இதுக்குன்னு டிகிரி அந்த மாதிரி டிப்ளமோ அந்த மாதிரி கோர்சஸ்லாம் இருக்கு, கரெக்டா?
இருக்குது sir,
Okay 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 brother, okay brother. Brother, இப்போ நான் கேட்கறது தப்பா நினைக்க வேண்டாம். இது வந்து நீங்க வந்து பிரான்ச்சைஸ் அந்த மாதிரி விட்டு இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த தொழில் சொல்லி கொடுப்பீங்களா எப்படி?
கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன், சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ.
எனக்கு தெரிஞ்சதை நான் நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தா அது நல்லது தானே சார்.
Very good brother. எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கும் போது தான் உங்களுக்கு அந்த இது அனுபவங்கள் ஆஹ் அந்த இதெல்லாம் நல்லா கிடைக்கும் brother.
அனுபவமே நமக்கு புரியும்.
Very good brother. Brother, இப்போ நீங்க வந்து எந்த ஏரியால லொகேஷன் கரெக்டா கடை வச்சிருக்கீங்க?
நான் லொக்கேஷன் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ராஜாஜி நகர்
சரி பிரதர்.
நாலாவது தெருவில் வச்சிருக்கேன்.
நாலாவது தெருவு.
ஆமாம்.
சரி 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 பிரதர், சரி பிரதர். நெக்ஸ்ட் இதை பத்தி நீங்க வேற ஏதாவது இந்த தொழிலை பத்தி ஆஹ் ஏதாவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு வாடகைக்கு எவ்வளவு வாடகை போக உங்க கைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும் கரெக்டா சொல்லுங்களேன்.
எனக்கு வாடகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆறாயிரரூவா சார்.
ஆறாயிரம் ரூபா. ஓகே.
ஆறாயிரம் ரூபாய்.
ஆ ஆ
இபி பில்லு வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும் சார்.
சரி பிரதர்.
ஒரு மாதத்துக்கு, அதாவது ரெண்டு மாதத்துக்குன்னா நாலாயிரம் ரூபா வரும்.
ஆ ஆ
ஒரு மாதத்துக்குன்னு ஆவரேஜாக பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபா வரும்.
Okay brother.
கடைக்கான யூஸ் பண்ணுற பொருட்கள் வந்துட்டு ஒரு மூவாயிரம் ரூபா.
ஆ ஆ
தோராயமாக ஒரு பதினோராயிரம் ரூபாலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கடைக்காக செலவாகும்.
ஓகே.
மீதி எல்லாமே நமக்கான ப்ராஃபிட் தான்.
ப்ராஃபிட்.
என்னோட ஆவரேஜ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும்
ஆ ஒரு மாசத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் வந்து எழுபதா எழுபதாயிரம் ரூபா கிடைக்கும்.
எழுபதாயிரம் ரூபாய் இருக்கும். அதுலேருந்து எனக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் ஆச்சுன்னா மீதி என்னோட ப்ராஃபிட்ன்ற மாதிரி தான்.
ஆ Super brother. யாருமே வந்து தன்னோட ப்ராஃபிட்டை வந்து உண்மையா வந்து சொல்ல மாட்டாங்க. நீங்க கரெக்டா பக்காவா சொன்னீங்க. இவ்வளவு லக்ஷ்மண் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன், என்னோட ப்ராஃபிட் பன்னெண்டாயிரம் ரூபாய் போக மீதி எவ்வளவு இது இருக்கு. Super brother.
கண்டிப்பாக
என்னைக்குமே வந்து சொல்லுவாங்களே, கைத்தொழில் வந்து என்னைக்குமே கை கொடுக்கும் அப்படின்னு.
கை கொடுக்கும்.
அந்த இடத்துல வந்து நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க பிரதர்.
கண்டிப்பாக.
பிரதர், மித்ரா லோன் எல்லாம் கொடுக்குறாங்களா, அதை பத்தி நீங்க ஏன் எடுத்து நீங்க ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுக்கலாமே, ஏன் நீங்க அதை பண்ணாம இருக்கீங்க?
இல்லை, பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
இப்போ விட ரீசெண்டாக வந்துட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஜவஹர் நகரில் நம்ம யூனிசெக்ஸ் சலூன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, Super brother.
அது வந்து எக்ஸாக்டாக லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிகேஎம் காலனி பெட்ரோல் பங்க்குக்கு பேக் சைடில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே ஆரம்பிச்சிருக்கோம் யூனிசெக்ஸ் சலூனு.
சரி, Super brother.
அதில் ஒரு நாலு பேர் வேலை செய்கிறாங்க சார்.
ஓ, அங்க நாலு பேர் வேலை செய்யறாங்களா?
அங்கே நாலு பேர் இருக்காங்க.
Super brother. நீங்க வந்து ஆ ஒரு நல்ல நாலு பேருக்கு ஒரு வேலை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி ரன் பண்ற மாதிரி இந்த பிசினஸ் கொண்டு போயிருக்கீங்க. சூப்பர்.
கண்டிப்பாக.
பிரதர், எனக்கு ஒரு சின்ன டவுட் பிரதர். ஹேர் கட்டிங்ல வந்து ஃபேமஸான ஹேர் கட்டிங் என்ன? எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஹேர்
ஃபேமஸான ஹேர் கட் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரியேட்டிவிட்டி தான்.
கிரியேட்டிவிட்டி. ஆ ஆ
ஆமாம், எது எல்லாமே வந்துட்டு நம்மளா நேம் வைக்கிறது தான். இப்போ ஒரு சிலர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் ஹேர் கட்டுன்னு இருந்தது.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்பைக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மோஹாக்குன்ட்டு அந்த மாதிரி.
அதான் புள்ளைங்க புள்ளைங்க hair cutting. Ah okay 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 brother.
இப்போ வந்து பாம்பேட்டர்ன்ற ஹேர் கட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணிட்டு க்ரியேட்டிவிட்டியாக பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சிலர்.
Ah
fire hair cut வந்திருக்கு இப்போ புதுசாக.
okay okay
அந்த மாதிரி எல்லாமே.
okay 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 brother.
இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜீரோ பண்ணிக்கணுமா?
Ah yes yes brother.
நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து ஆஹ் ஆஹ் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும்ல, நான் லைஃப்ல வந்து இந்த ஹேர் கட்டு நான் யாருக்காவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஐடியாஸ் ஏதாச்சும் இருக்கா?
ஐடியாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் செலிப்ரிட்டிஸ்க்கு ஆல்ரெடி வந்துட்டு நான் ஒர்க் பண்ண இடத்துல பண்ணியாச்சு.
ஓ, செலிபிரிட்டிஸ்க்குலாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் பண்ணியிருக்கோங்க.
Super brother.
But நம்ம யாரு கூடயும் வந்துட்டு
ம் ம் ம்
ஃபோட்டோஸ்லாம் எடுத்தது கிடையாது.
Okay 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 brother.
நாங்கள் பர்மிஷனும் கொடுக்க மாட்டாங்க ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு.
Brother, இதுவரை நீங்க வந்து இந்த தொழிலோட ரகசியங்கள் என்னென்ன, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், நெக்ஸ்ட் வந்து எந்த மாதிரி லொகேஷன்ல வைக்கலாம், எல்லாத்தையும் ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் தொழில் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. Business Talks சார்பாக ஆஹ் உங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் பிரதர்.
ரொம்ப நன்றி.
ஓகே, வேற ஏதாவது பிசினஸ் டாக்ஸ்ல நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
எந்த தொழிலும் நியாயமாக பண்ணால் நல்லா போகும்.
எந்த தொழிலும் நியாயமா பண்ணா நல்லா போகும். Correct brother, correct correct brother, super brother.
கண்டிப்பாக.
இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிசினஸ் டாக் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks to everyone. Thank you.
Thank you.